Hi friends, நம்மளோட கஸ்டமர் நம்மக்கிட்ட ரசப்பொடி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் எல்லா பொருளும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, ஜீரகம், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, பெருங்காயத்தூள், வெந்தயம், இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒவ்வொன்றா வறுத்து காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகை வந்து வறுத்துக்கிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அடியில் வந்து கருகி போன மாதிரி தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதனால் டக்கு டக்குன்னு லைட்டாக வெடிக்கிறப்பவே நீங்கள் வந்து அந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. மிளகு வந்து 125 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து ஜீரகம் வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இது வந்து கலர் இப்போ நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இதையும் எடுத்து கொட்டிடுங்க. நம்ம ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வறுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் அரைக்க போகிறோம். அடுத்து வந்து கடலப்பருப்பு வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து துவரம்பருப்பும் பார்த்திங்கன்னா 50 கிராம் தான் எடுத்திருக்கிறேன். நல்லா அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்து வறுத்துக்கோங்க. அடுத்து வர கொத்தமல்லி பார்த்திங்கன்னா 125 கிராம் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்து கொட்டிக்கிறேன். அடுத்து வெந்தயம் வறுக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இது பண்ணுங்க. டக்குன்னு வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். வெந்தயம் வந்து அளவு கரெக்டாக போடுங்க. 40 கிராம் தான் நான் வந்து இப்போ போட்டிருக்கேன். கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா கூட கசக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் அளவு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அடுத்து பெருங்காயத்தூள் 25 கிராமு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளும் அந்த பாத்திரத்தோட ஹீட்லேயே வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். எடுத்து கொட்டிடலாம். அடுத்து வரமிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வரமிளகா பார்த்திங்கன்னா 25 கிராம் ஆட் பண்ணிக்கிறேன். வரமிளகா எப்பொழுதும் வறுக்கிறப்ப நம்ம கல்லுப்பு சேர்த்து வறுத்தோம்னா அந்த காரம் வந்து அதிகமாக இருக்காது. அதனால் நீங்கள் எப்போ வரமிளகா வறுத்தாலும் கல்லுப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுத்து வந்து இப்போ ஆற வச்சுருக்கோம். நம்ம இப்போ வந்து நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஏன்னா ரசத்துக்கு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரசப்பொடி அரைச்சிட்டு ரசம் வைக்கிறப்ப வெறும் பூண்டை மட்டும் தட்டி போட்டு வச்சா போதும், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.